Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற ஆவணி மாத பலன், தமிழ் மாதமான ஆவணி மாத பலன் அனைவருக்கும் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. எல்லாருமே ஆடி மாசம் எப்ப முடியும், ஆவணி மாசம் பிறக்கும்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த ஆவணி மாசத்துல எது மாதிரியா ஒரு ஒரு வெற்றியான ஒரு மாதமாக இருக்குன்னு சொல்லி நம்ம அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனல்ல நிறைய கிரக பயிற்சி கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லாத்துக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அம்மன் அருளை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் விலகணும், தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப ஆவணி மாசம் எது சம்பந்தமா யோகம் இருக்க போகுது, இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவா பாருங்க, இந்த மாசத்துல உள்ள விசேஷம், இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே ஆவணி பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, நம்முடைய முதல் கடவுளான, அதாவது ஆரம்பத்துல பிள்ளையார் சொல்லி போட்டுதான் எல்லா விஷயத்திலையும் ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விசேஷமான விநாயகர் சதுர்த்தி இந்த ஆவணி மாசத்துல தாங்க வருது. அனைவருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப கிராண்டா கொண்டாடுங்க. எல்லார் வீட்லயும் ஒரு கண்டிப்பாக விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான நைவேத்தியத்தை படைச்சு அனைவருமே விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா ஆவணி மாசம் 22ஆம் தேதி இந்த விநாயகர் சதுர்த்தியானது ரொம்ப சிறப்பாக தமிழ்நாட்டுல, எல்லா வெளிநாட்டிலையும் சரி தமிழ்நாட்டிலும் சரி ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய திருவிழான்னா இந்த விநாயகர் சதுர்த்தி தான். அனைவருக்குமே அந்த விநாயகர் பெருமானுடைய குருவுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. அவரை வணங்காம எதுவுமே நடக்காது. எல்லாத்துக்குமே ஒரு வழி பிறக்கும் இந்த ஆவணி மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த பண்டிகை ஓணம் பண்டிகைன்னு சொல்லுவாங்க, 29ஆம் தேதி வருது இந்த இப்ப ஆவணி மாசம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டம் 3ஆம் தேதி, ஆவணி மாசம் 3ஆம் தேதி இந்த நிகழ்வு வருது. இந்த 3 பண்டிகை தான் ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை எதுனா அந்த 3 பண்டிகை தான். முகூர்த்த தினத்தை பாத்தீங்கன்னா தேய்பிர முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ஒரு 3 முகூர்த்தம் வருது. ஆவணி மாசம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது, 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது, 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. இதுல வளர்பிறை முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ஆவணி மாசம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. குரு உள்ள முகூர்த்தமாகவே இந்த பாருங்க இந்த மாசத்துல ஆவணி மாசத்துல வருது. அடுத்து வெள்ளிக்கிழமையில 21ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது வளர்பிறையில. 23ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தம் வருது. அடுத்து 30ஆம் தேதி பாத்தீங்கன்னா அதே ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தங்கள் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. 31ஆம் தேதி திங்கட்கிழமையும் வளர்பிறை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய சுப முகூர்த்தங்கள். எல்லாருமே குரு அருள் கண்டிப்பா கிடைக்கும். இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப விசேஷமா கொண்டாடுங்க. இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு எது சம்பந்தமாக உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். ஏன்னா ஆவணி மாசத்துல சூரிய பகவான் அதாவது சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் உங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இந்த வீடியோ கடைசி மட்டும் பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன். அன்பார்ந்த துலா ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தான் இந்த துலாம் ராசி. பொதுவாக துலா ராசிக்காரங்க எதுலையுமே பாருங்க கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் துலா ராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இவங்க மாதிரி யாருமே உழைக்க முடியாது. ஏன்னா இந்த ராசியில யார் உச்சமாகிறது? சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப நல்லா உழைக்கக்கூடிய குணம் துலா ராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. லட்சியத்தை அடையிற மட்டும் விட மாட்டாங்க. இந்த துலா ராசியில பிறந்துட்டா பாருங்க, எதுலையுமே நீதி நேர்மையோடு இருக்கக்கூடிய குணமும் துலா ராசிக்காரர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தாலும் அது வந்து பின் வாங்க மாட்டாங்க துலா ராசிக்காரங்க. இதான் துலா ராசியுடைய பொதுவான குணம். அப்படிப்பட்ட துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் கூடிய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். நம்ம உடம்புல 9 கிரகங்கள் இயங்குது. லக்ன அடிப்படையில் நம்ம உடம்புல 9 கிரகங்கள் இயங்குது. அது எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான காலம் வரும்போது யோகமான பலனை கண்டிப்பா கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமான காலமோ அந்த பலவீன காலம் வரும்போது அந்த பலவீனத்தை சந்திப்பாங்க. அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். இது ஃபுல்லா வாழலாம் பலன் எடுத்துக்காதீங்க அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா துளாராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப துளாராசிக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாங்க இதை பத்தி தான் பார்க்க போறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறோம் பார்க்க, உங்க ராசியில இருந்து பாருங்க, 5ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. கும்ப ராசியில 6ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது மீன ராசியில 8ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ரிஷப ராசியில 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. மிதுன ராசியில 11ஆம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. கேது பகவானும் சுக்கிர பகவானும் 12ஆம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாங்க. இல்ல 2 கிரக பயிற்சி வருது.
சுக்கிர பகவான் பாருங்க, 8ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் 12ஆம் பாவத்துக்கு வர்றாரு. அடுத்து 19ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து 10ஆம் பாவத்துல இருந்து 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. அதாவது சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. சூரியனோட சேர்ந்து புதன் இருக்காரு. இது வந்து புத ஆதித்ய யோகம். 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல யாருக்கு சுக்கிர பகவான் யாருக்குன்னா துலா ராசிக்காரங்களுக்கு இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த துலா ராசிக்காரங்களுக்கு. அது மட்டும் இல்லாம 8ஆம் இடத்துல உள்ள செவ்வாய் பகவான் உங்களுக்கு இப்ப மாறிட்டார். ஏன்னா ஒரு சில தினத்துக்கு அப்புறம் செவ்வாய் 9ஆம் பாவத்துக்கு வந்துடுறாரு. அதுவும் மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, துலா ராசிக்காரங்களுக்கு நல்ல டைமிங் அமைச்சு கொடுக்குறாரு. எது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்கக்கூடிய டைம் வந்து துளாராசிக்கு கண்டிப்பா வரக்கூடிய அமைப்பு வருது. ஏன்னா துளாராசியுடைய அதிபதி இதுக்கு முன்னாடி அவர் 11ஆம் பாவத்துல இருந்தார். அது இல்லாம வருமானத்துக்குள்ள அதிபதி 8ஆம் இடத்துல போய் இருந்துச்சு. வருமானங்கள் சொல்லிக்கிறாப்புல பெருசா இல்லை. பொருளாதார வளர்ச்சி ரொம்ப கடுமையான ஒரு தாக்கத்தை சந்திச்சாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இதுல ஒரு தடைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு தடைகள், தாமதங்கள், இது எல்லாமே சந்திச்சவங்க யாருன்னா துலா ராசிக்காரங்க. இடத்துல பிரச்சனைகள், நிறைய பேருக்கு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை சம்பந்திச்சாங்க. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் சார்ந்த விஷயம், வேலை உத்தியோகத்துல தடைகள். நிறைய பேர் துளாராசி எடுத்துக்கிட்டாவே வேலை உத்தியோகம் கண்டிப்பா நிறைய பேருக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கணும், ஆல்ரெடி கொடுத்துருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு பலனை இதுக்கு முன்னாடி துளாராசிக்கார பார்க்கல. இப்ப நீங்க வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்கன்னா வெளிநாட்டுல சரியாக வேலை உத்தியோகம் சரியா அமையல. வெளியூர்ல வேலை பார்க்குறீங்கன்னா வெளியூர்லயே சரியான வேலை உத்தியோகம் அமையாம நிறைய தடைகளை கொடுத்துட்டார் இந்த துளாராசி என்பவர்களுக்கு. பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை, ஒரு லைஃப்ல ஒரு ஸ்டெடியான ஒரு அனுகூலமா பண்ண முடியல. அது இல்லாம மாணவ மாணவிகள்லாம் பாருங்களேன், பெருசா சொல்லிக்கிறாப்புல கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், ஒரு மன வருத்தத்தை, இது எல்லாமே கொடுத்துச்சு துளாராசிக்கு. இனிமே வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, துளாராசிக்கு செம்ம ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. இதுல என்ன சொல்லுவாங்கன்னா, துளாராசியை பொறுத்தவரை ராசி அதிபதியான சுக்கிர பகவான் போய் நீசமாகிறாரு அப்படிம்பாங்க. இருந்தாலும் அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து பார்க்கும்போது அது நீச பங்கமாகுது. நல்லா பாருங்க, சுக்கிர பகவான் ஃபர்ஸ்ட் போகக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்துல போறாரு, சூரியனுடைய நட்சத்திரத்துல போறாரு. உத்திர நட்சத்திரங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் உங்களுக்கு இருக்காரு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல உட்காந்துருக்காரு. அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, இந்த படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட தடைகள் இருந்துச்சு பாத்தீங்களா. மாணவ மாணவிகள் நம்ம துளாராசிக்காரங்க கல்வி ஸ்தானம் எல்லாம் ரொம்ப கெட்டு போயிருந்துச்சு பாத்தீங்களா, சரியான ஒரு அனுகூலம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. எந்த ஒரு சப்ஜெக்ட் எடுத்து ஒரு கஷ்டமா இருக்கு படிக்கிறது சொல்றாங்க பாருங்க. அவங்க எல்லாத்துக்கும் பாருங்க படிப்பு கல்வியில நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு.
ஃபர்ஸ்ட் கல்வி ஸ்தானம் பயங்கரமா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசாங்க சம்பந்தமா அந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா? ஒரு இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, கவர்மெண்ட் மூலமாக நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம், சரியா இல்லைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அவங்க எல்லாத்துக்குமே இந்த துளாராசியில பிறந்த அனைவருக்குமே அந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். தசா புத்தி உங்களுக்கு ஜாதகத்துல நல்லா இருந்துட்டால் இப்போ ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வரும் அரசாங்கம் மூலமாக. ஏன்னா அது 11ஆம் வீட்டுல சூரியன் ஆட்சி பலம். அது மட்டும் இல்லாம டாக்குமெண்ட் கிரகமான பொதுவா எழுத்துக்கணிதமான புதன் தான். அந்த புதனும் சூரியனும் சேர்ந்து புதாதித்ய யோகத்துல இருக்கும் பொழுது இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குது. அப்ப இந்த டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறாரு. அப்ப இது நீசமான வேலையை பார்க்கல, அது பார்க்கக்கூடிய வேலை எல்லாமே பயங்கரமான யோகமான வேலையை பார்க்குது துளாராசிக்கு. தசாபுத்தி நல்லா இருந்தா, ஜாதகத்துல சுக்கிர பகவான் யாருக்கா நல்லா இருக்கா, அவங்க எல்லாத்துக்குமே இந்த பலன் பொருந்தும். சுக்கிரன் கெட்டு போய் இருந்தாதான் அங்க பலவீனம். சுக்கிரன் நல்லா இருந்தா நான் சொல்ல விஷயம் பாருங்க, அப்படியே மாறாது. லாபம், வருமானம், இன்கம் இது எல்லாமே பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. அரசாங்கம் மூலம் நிறைய அரசாங்க எக்ஸாம் எழுத வெயிட் பண்றீங்களா? கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல, அதாவது அரசாங்க தொடர்போடு லக்னத்தோட அரசாங்க கிரகம் தொடர்பு இருக்கா மட்டும் பாருங்க. பார்த்துக்கிட்டு கரெக்டா இப்ப மூவ் பண்ணுங்க. கண்டிப்பாக அரசாங்க வேலை 100க்கு 100% கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக வரும். அப்ப அரசாங்க வேலை, அரசாங்கம் மூலம் அனுகூலம் உண்டு. அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நல்ல எதிர்காலத்தை கொடுக்குறாரு. அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த நல்ல ஒரு மாற்றங்கள் லைஃப்ல எல்லாமே கிடைக்குது. அரசியல்வாதி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்ல ஒரு சக்சஸ் பண்ணி கொடுக்குறாரு. நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா வரும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி நிறைய ஒரு அனுகூலத்தை இப்ப துளாராசிக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாமே சூப்பர் அனுகூலமா அமையும். என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. அடுத்து கணவன் மனைவிக்குள்ள நான் சொன்னல, மன வருத்தங்கள் இருந்துச்சு, எதிர்பார்த்த அளவு சரியா இல்லை, ஒரு தடைகளை சந்திச்சாங்க, ரொம்ப ஒரு பாதிக்கிற அளவுக்கு போனான்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? எல்லாமே கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தங்கள் இருக்காது. இதுல என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, 7ஆம் வீட்டு அதிபதி யாருன்னா உங்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் யாருன்னா செவ்வாய் பகவான் எடுக்கணும். இந்த செவ்வாய் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு போவார். கண்டிப்பா நிறைய வழக்குகளை பார்த்திருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள அவங்க நிறைய மன வருத்தங்கள், ஒண்ணு நண்பர்கள்ட்ட பிரச்சனை, ஒரு பொதுமக்கள்கிட்ட கெட்ட பேரு, கூட்டு தொழில பிரச்சனை, இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை பார்த்துருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. ஏன்னா அவர் 9ஆம் இடத்துக்கு போறதுனால நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவார். அப்ப திருமண சம்பந்தப்பட்ட பேச்சுகள் ஆவணி மாசம் நிறைய பேசுவாங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே அனுகூலமா அமையக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா இது சூப்பரான ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு.
இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, உங்களுக்கு நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல நிறைய பேர் தடைகளை சந்திச்சிங்களா, நிறைய பிரச்சனை சந்திச்சிங்க, வேலை உத்தியோகம் சரியா அமையவே இல்லை, நிறைய பேருக்கு தடைகளை கொடுத்தாரா, வெளிநாட்டுல உள்ளவங்கன்னா வெளியூர் உள்ளவங்கன்னா இன்னைக்கும் சொல்லுவாங்க வேலைக்கு, ஆனா வேலையில ஜாயின் பண்ண முடியல, எதிர்பார்த்த அளவுக்கு வேலை உத்தியோகத்துல சரியா பார்க்க முடியல. இப்ப அனைவருக்கும் பாருங்க வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். ஏன்னா வேலை உத்தியோகத்துக்கு அதிபதி யாரு? 3க்கும் 6க்கும் யாருன்னா குரு பகவான். உங்க வேலையை நிர்ணயம் பண்ணக்கூடிய யாருன்னா குரு தான். அவர் 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிட்டார். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை பாருங்க, 9ஆம் வீட்டு பாக்கியாதிபதி சாரத்துல, அதாவது மிருகசீரிடம் செவ்வாயுடைய கால்கள் நிற்கிறார். உங்கள் செவ்வாய் உங்களுடைய அமைப்பு பிரகாரம் 2ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் வீட்டு அதிபதி நல்லவரா வர்றாரு. கேந்திராதிபதியா வர்றதுனால அவர் 9ஆம் இடத்துல போயிருக்கனால வேலை உத்தியோகம் நிரந்தரமாக அமையக்கூடிய அமைப்பை சூப்பரா அமைச்சு கொடுக்குறார். நீங்க எதிர்பார்த்த விட சூப்பரா வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரம் வருது இந்த காலகட்டம். தொழில நல்ல ஒரு மாற்றங்கள், தொழில எதிர்பாராத ஒரு லாபங்கள், மாற்றங்கள் இனிமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. நீங்க எந்த ஒரு தொழில் பார்த்தாலும் சரி, தொழிலை எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு, ஏன்னா 11ஆம் இடத்துல சூரியன் புதன் 11ஆம் இடத்துல நேரா தொழில்காரர் யாருன்னா சனி பகவானை பாக்குறாங்க. அப்ப நிறைய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப துளராசியை பொறுத்தவரை தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா ஸ்ட்ராங்கா இருக்குது. இப்ப நீ எங்க போய் தொழில்காண்டி லோன் கேட்டாலும் சரி, உடனே லோன் சாங்ஷன் ஆகும், கடன் கிடைக்கும். ஏன்னா கடனுக்குள்ள அதிபதி யாருன்னா அந்த குருவை தான் எடுக்கணும். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, வருமானத்துக்குள்ள அதிபதியான செவ்வாயுடைய கால்கள் நிற்கிறார். அப்ப நீங்க லோன் எங்க போய் கடன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும், லோன் கடன் உடனே கிடைக்கும். இந்த காலகட்டம் இது சூப்பரா கொண்டு போறாரு. ஏன்னா இவங்க நிற்கக்கூடிய நட்சத்திரம் தான் ஃபர்ஸ்ட் வேலை செய்யும். இப்ப இந்த அமைப்பெல்லாம் அழகாக அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவுகள் இனிமே பெருசா பாதிப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த ஆவணி மாசத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கமிஷன் ஏஜென்சி, துளாராசில இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் நிறைய பேர் பார்ப்பீங்க. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது, மருத்துவ ஃபீல்டு, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, ஷேர் மார்க்கெட்டை சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. இதுல எந்த ஒரு தடைகளும் சொல்றாப்புல இல்லை. பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். மெயினா விளையாட்டுத்துறை எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். லாட்ரி யோகம் நம்மகிட்ட நிறைய ஜாதகம் பார்த்துட்டு கேட்கக்கூடிய லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% இந்த யோகங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா 11ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்ந்து நேரா சனி பகவான் 5ஆம் வீட்டு பஞ்சமாதிபதியை பார்க்கறதுனால அந்த லாட்ரி யோகம் நிறைய பேர் வெளிநாட்டுல உள்ளவங்க, வெளியூர்ல உள்ளவங்க கண்டிப்பா அதை யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பா இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு.
இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அவருடைய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க எப்போதுமே குடும்பத்துக்காக ரொம்ப உழைக்கக்கூடிய நபர்கள், தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு தைரிய குணம் இருக்கும். கணவன் மேல மனைவி மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய குணம், ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, சித்திரை நட்சத்திரத்தை ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஒரு அவமானம், பிரச்சனை, போட்டி, போராட்டம், தடைகள் இது எல்லாமே பார்த்துட்டீங்க. லைஃப்ல எதுவுமே ஒரு ஸ்டெடியா இல்லை இதுக்கு முன்னாடி. இனிமே நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு, வெளியூர், இடம் மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே வரும். ஃபர்ஸ்ட் கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா இருக்கும். அரசாங்க தொடர்பு, அரசு மூல அனுகூலம், மருத்துவர் வேலை, கட்டிடத்துறை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பாருங்க சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதையில ஒரு வெற்றி பாதை அவர் சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வீட்டுல சுபகாரியங்கள், சுப செலவு, இது எல்லாமே வரக்கூடிய அமைப்பு அழகா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். சுவாதியில பிறந்தவங்களுக்கு இனிமே பாருங்க எதிர்காலம் சூப்பரா இருக்கு. ஏன்னா சுவாதியில பிறந்தவங்க இனிமே சுவாதி நட்சத்திர அதிபதியான ராகு பகவான். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி சாரத்துல உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு. அப்ப நிறைய பேருக்கு நல்ல ஒரு லைஃபை மாத்தி கொடுக்குறாரு. யாரெல்லாம் சனி பகவான் நல்லா இருக்கிறோ அவங்களுக்கு எல்லாம் பாருங்க இப்ப நிரந்தரமாக வேலை உத்தியோகம் சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. வேலை உத்தியோகம், இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே பாருங்க இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க அனுகூலமா இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுகள், கணவன் மனைவி ஒற்றுமை, நல்ல ஒரு மாற்றத்தை அந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க அற்புதமா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க பொறுமையான குணம் இருக்கும். பொறுமையான குணம், அமைதியான குணம், குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம், ஒரு தன்மையான குணம், அனுசரிச்சு போற குணம், நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இனிமே உங்களுடைய எதிர்காலம் சூப்பரா இருக்கு. ஒரு இடம் மாற்றம், வெளிநாடு, வெளியூர், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. லாபங்கள், வருமானம் எல்லாமே சூப்பரா வருது. வீட்டுல சுபகாரியம், சுப செலவு சார்ந்த விஷயம் இது எல்லாமே இருக்கு. வட்டி தொழில் பண்றவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாங்க. இப்போ விசாகத்துல பிறந்தவங்க எல்லாமே ஒரு டைம் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய ஆவணி மாத பலன் துளாராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.